இன்றைக்கு ஹமாஸுடைய படைப்பிரிவிலே மேலும் ஒரு பிரிகேட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன பிரிகேடுன்னு சொன்னா, ஈரானுடைய மரணித்த முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய பெயரில் அவர்கள் புதிய ஒரு பிரிகேடை உண்டாக்கி இருக்கிறார்கள். கஸ்ஸாம் பிரிகேடு இருக்கிறதா இல்லையா? கஸ்ஸாம்ங்கிறது இசதீன் அல் கஸ்ஸாம் என்கிற அவர்களுடைய முன்னாள் தளபதிகளில் ஒருவருடைய பெயரில் உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பிரிவு. அது மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இப்ராஹிம் ரைசியினுடைய நினைவாக அவருடைய பெயரை வைத்தே புதியதொரு படைப்பிரிவையும் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது ஹமாஸ் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் ஹமாஸை போன்றே ஹெஸ்புல்லாக்களும் இன்றைக்கு சரமாரியான தாக்குதல்களை நடத்துகிறார்கள். குறிப்பாக மெரோன் இராணுவ தளத்தின் மீது ஹெஸ்புல்லாக்கள் இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இஸ்ரேலுடைய கிரியாத் ஷமோனா பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள், அதாவது ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய அகோரத்தை தான் நம்ம இதில் பார்க்கிறோம்.